கோவை மண்டல கூட்டத்தை முடிச்சுட்டு பல இடங்கள் போற இடங்கள் எல்லாம் ஒரு கூட்டத்துக்கு போவோம். அதை ஒட்டி இப்போ ஆஃப்லைன் இயக்கம் நடப்பதனால பக்கத்துல ஏதாவது சர்க்கிள் இருந்தா அப்படியே டச் பண்ணிட்டு போறது வழக்கம். அந்த வகையில் தான் திருச்சி கூட்டம், அதை ஒட்டி பெரம்பலூர், இன்னைக்கு கோயம்புத்தூர் கூட்டம், கோயம்புத்தூர் ஒட்டி எங்க இருக்கக்கூடிய கேங்மேன் மண்டல கூட்டத்தில் பல்வேறு கருத்துக்கள் வந்தது. அந்த பல்வேறு கருத்துக்கள் உள்வாங்கிக் கொண்டு இரண்டு முடிவுகள் எடுக்கப்பட்டு அதை மண்டல செயலாளர் இந்த எடுக்கும் கூட்ட முடிவுகள் வாட்ஸ்அப்ல போடுவார். இந்த உங்கள் சார்ந்த முடிவு ரெண்டு முடிவு. ஒன்னு, சோமனூர் டிவிஷன்ல ஒரு உடனடி ஆர்ப்பாட்டம் நாளைக்கோ நாளைக்கு முன்னாலும் உடனே, சீர்நாயக்கம் உடனடி ஆர்ப்பாட்டம் நாளைக்கு நாளைக்கு முன்னாலும். வாட்ஸ்அப்ல செய்தி மட்டும் தான் வரும். ஆர்கனைஸ் பண்றது முழுக்க நீங்க தான். எந்த இடம் உட்பட செயலாளர் கேட்டேன். இந்த ஆரம்பத்திலிருந்து சொல்றேன், மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மிகப்பெரிய கொள்ளையர்கள். கொள்ளை கூட்ட தலைவன் கிட்ட கூட அவ்வளவு சொத்து இருக்காது. நான் சொல்றேன், வீடியோ ரெக்கார்டு இருந்தாலும் சொல்றேன், கொள்ள கூட்ட தலைவன் சொத்து இருக்குது, அவ்வளவு சொத்து நம்மால் வச்சுக்கிறான். ஏன்னா ஒண்ணு சம்பளம் வாங்கிப்பான், இன்னொன்னு கிம்பளம் வாங்கிப்பான். அதையும் தாண்டி ஒப்பந்த ஊழியர்கள் வைத்துக் கொண்டு, இல்ல இப்ப நீங்க லேட்டஸ்டா கேங் வைத்துக் கொண்டு எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கு, இம்ப்ரூவ்மெண்ட் ஒர்க்கு, அந்த ஒர்க்கு, இந்த ஒர்க்கு, தெர்மல் போன கன்வேயரை மாத்தினா அதை மாத்தாமலே மாத்தினான்லாம் அடி லூட்டிங் என்பது இன்டர்நெட்ல அது தொடர்ந்து நடக்குது சரிங்களா? இப்ப நான் 5 ஆண்டுகளாக உங்களை வச்சு லூட்டிங் நடக்குது. இப்ப அதை சீர்நாயக்கன் பாளையத்துல சொன்னீங்க, கலைச்செல்வி ஒரு நடவடிக்கை உடனே அது சார்பாக RTIல கடிதங்கள் கேளுங்க, எடுக்கட்டும். நான் மாநில மையத்திலிருந்து நான் வந்து பொதுச் செயலாளர் முறை நான் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கண்டிப்பாக எடுப்பேன். நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, பல்வேறு கேள்விகள் கேட்டுக்கிறீங்க. திரும்ப திரும்ப என்ன கேள்வி வருதுன்னா ஆஃப்லைனா என்னன்னு கேக்குறீங்க. நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அருள் நேற்று பெரம்பலூர் கூட்டத்தில் பேசியிருக்கிறார். எல்லாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா? minkadhir பாக்குறீங்களா? minkadhir இது முன்னாடி பவர் ஆஃப் கோட்டிங், இப்ப minkadhir மாத்திருக்கோம். பாக்குறீங்களா? பாதி பேர் தலையாட்டல. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா? வீடியோ பாப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணல இப்ப போகும்போது பண்ணிட்டு போகும். அப்புறம் நிறைய வீடியோ அதுல வந்து ஆஃப்லைனா என்ன அப்படின்னு சொல்றோம். தஞ்சாவூர்ல அநேகமா ஒரு 50க்கும் மேற்பட்ட தொழிலாளிக்கு மெமோ கொடுத்துக்கிறாங்க. எந்த மெமோ பதில் கொடுக்காதுன்னு சொல்லிட்டோம். பதில் நாம ரெடி பண்ணிருக்கோம். இப்பதான் குரூப்ல போட்டிருக்கோம். ஒரு 4 விதமான பதில் போட்டிருக்கோம். அந்த பதில் உங்களுக்கு வரும். கலைச்செல்வி கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க மெமோக்கு பொருத்தமான பதில் அதுல எடுத்து வச்சு எழுதி கொடுத்துருவாங்க. நான் திரும்பவும் சொல்றேன், ஆஃப்லைன்னா இதுவரையில் மின்சாரம் பாயாத இடங்கள் தான் ஆஃப்லைன். இதுவரை மின்சாரம் பாயாத இடம் எதுவா இருக்கும்? புதுசா கம்பன் குழி எடுத்து கம்பன் இட்டு புதுசா லைன் எடுக்கிற இடத்தா, புதுசா லைன் எடுத்து அங்க இருக்க ஆன்லைன் இருக்கும், இங்க ஆஃப்லைன் இருக்கும். ஒரு ஜம்பர் அடிக்கிற வரையில், அது முன்னாடி வரையில் அது ஆஃப்லைன். ஆஃப் பண்ணி கொடுத்தா ஆஃப்லைன் அப்படின்னு யாராவது சொன்னா முடியாது, அது இல்ல, எங்க தோட்சிக்கு தான் சொல்லியிருக்கு, நீ பொய் சொல்ற அப்படின்னா, நீ சொல்றது ஆஃப்லைன்னா அந்த ஆஃப்லைன்ல வேலை செய்து இதே கோயம்புத்தூர் நாட்டுல முதல் முதல்ல ஒரு ஆக்சிடென்ட் நினைக்கிறேன். அவன் பேர் என்ன? சந்திர எப்படி செத்தான்னு கேளு. நிறைய பேர் செத்து போயிருப்பான், நிறைய பேர் கையில ஃபயர் ஆகி வந்துருவான், கால் ஃபயர் வந்திருப்பான். இவன் எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு கேளு. அதனால இப்பொழுது தெளிவா சொல்றான், ஆன்லைன்னா நீங்க கரெக்டா இன்னும் தெளிவா சொன்னா C&I construction இருக்குல்ல, கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியால செய்யற வேலை தான் ஆஃப்லைன் ஒர்க். இதுவரை மின்னோட்டம் பாயாத இடங்களில் வேலை செய்யறது தான் offline work. It is not connected to network. Existing network இருக்குல்ல, அதுல கனெக்ட் பண்றது முன்னாடி புதுசா செய்யறது தான் ஆஃப்லைன் ஒர்க். அப்போ இந்த மாதிரி ஆஃப்லைன் ஒர்க்கே இல்ல, எந்த வேலையும் இல்லாத உங்களுக்கு எதுக்கு நாங்க சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு யாரோ ஒரு கேட்பான்ல, சும்மா உட்கார வச்சா உனக்கு சம்பளம் கொடுக்கணும்னு கேட்பான்ல, அதை நீ கேட்காத. நீ யார்? நீ ஏ தானே, ஏடி தானே நீ? மின்சார வாரியத்தை கம்பெனிக்கு முதலாளியா நீ? அரசாங்க கம்பெனி தானே, அரசு நிறுவனம் தானே, நீ முதலாளி மாதிரி பேசுற நீ. இந்த உத்தரவு வாரிய ஆணையம் 2/8 போட்டது யாரு? வாரிய தலைவர் போட்டார். வாரிய தலைவர்கிட்ட போய் கேளுங்க, வாரியத்துக்கு போய் கேளு, என்ன மிரட்டுற வேலை வச்சுக்காத நீ அப்படின்னு ஏஐ பார்த்து கேட்கணும். ஏஐ மிரட்டு தேவைன்னா ஒரு ஏஐனா யாரு? அவர் பிஇ படிச்சுட்டு வந்து ஒரு உதவி போறாரு, சம்பளம் வாங்குறாரு. நீங்க அஞ்சாம் கிளாஸ் படிச்சுட்டு கேங்கமா இருந்தீங்க, இன்னும் ஐடி படிச்சுட்டு ஹெல்ப்பரா வந்தேன். ஒரு சிலர் காலேஜ்ல இருந்து வந்திருப்பாங்க, ஒரு சிலர் இருந்து மஸ்துல வந்திருப்பாங்க, அவ்வளவுதானே. அவங்க என்ன போஸ்டோ அந்த சம்பளம் வாங்குறாங்க. உனக்கு முதலாளி ஈபி தான், எனக்கு முதலாளி ஈபி தான், நீ முதலாளி நடந்துக்காத என்று நீங்க உரக்க பேச கத்துக்கணும். கண்ணின் இமை போல உங்களை யாராவது ஒரு தாக்க வராங்கன்னா முதல்ல நீங்க கையை வச்சு தடுக்கணும், வார்த்தையால் தடுக்கணும், பேசணும். நீ பேசல, நீ வந்து ஐயோ கேஸ், நீ வந்து மிரட்டின மிரண்டுவ அப்படின்னு உனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா என்ன வேணாலும் பேசு. இது அதிகார வர்க்கத்தோட குணம். இது அதுல ஏ ஏடி நல்லவன் கெட்ட இதெல்லாம் பாகுபாடே கிடையாது. அவங்களுக்கு அவங்க செய்யற எல்லா திருட்டு வேலைக்கும் மேல இருந்து கேள்வி கேட்காம இருக்கிறதுக்கு கன்சூமர் கம்ப்ளைண்ட் வராத பாத்துக்கணும். கன்சூமர் கம்ப்ளைண்ட் வந்தா இதையும் அதையும் லிங்க் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்ப அவன் அந்த இடத்துல இருக்க முடியாது, வேற எங்க போக வேண்டியதாயிடும். இப்ப சீர்நாயக்கம் போல விடுவோம், நம்ம இந்த வீடியோ போவோம்ல, இந்த சீர்நாயக்கம் போலங்கன்னா அந்த டி என்ன வர பாருங்க, விட மாட்டேன். மத்திய சென்னையில எத்தனை ஏடிஏ டி நோண்டி எடுத்தாலும் நாங்க கிட்டத்தட்ட 5 லட்சம் 10 லட்சம் 15 லட்சம் காசை வாங்கி தொழிலாளிக்கு பிரிச்சு கொடுத்த வரலாறு சீட்டோட வரலாறு. இதே மாதிரி ஏமாத்துறாங்க, கான்ட்ராக்ட் லேபர் ஏமாத்துறாங்க, விட மாட்டேறாங்க. அப்போ நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, ஆஃப்லைன்னா இதுதான் அப்படி தெளிவா சொல்லிடணும். ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப நமக்கு கடிதம் அடிச்சிருக்கோம் இல்லையா, இப்ப ஜாப்ல என்ன பண்ணானுங்க, வேலை மறுக்கப்பட்டது, வேலை செய்யல அப்படின்னு எழுதுறாருல, அவர் ஜாப் போடுறாருல, ஜாப் போட்டேன்னு தெரியல, அது என்ன job, online job offline job தெரியல. நீங்க என்ன பண்ண ஜாப்ல, நீங்கள் எனக்கு ஒதுக்கிய வேலை ஆன்லைன் வேலை, அதனால் வாரிய ஆணையம் 2/2019, வாரிய ஆணையம் 8/2019 அந்த உத்தரவில் சொல்லப்பட்ட வேலையை எனக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அப்படி எழுதி, அதுல எழுதி கைது போட்டு. இப்ப மிஸ்லேனியஸ் ஒர்க்னு சொல்றாரு. ஏஐயோட இந்த மாதிரி மல்லு கொடுக்கறதுக்கு பதிலாக நாமளே ஒரு கடிதம் கொடுத்துடலாம், இதான் இந்த வேலை தான் செய்வேன், நாம ஃபார்மேட் ரெடி பண்ணிருக்கோம், அதை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, அதை கரெக்டா பார்த்து. நான் என்ன சொல்றேன், நாம வந்து வாரிய விதிகளுக்கு மாறியோ மீறியோ பேசல, உத்தரவு என்ன சொல்றது அதை சொல்றோம். சட்ட விரோதமா நாம சொல்ல, சட்ட விரோதமான செயலை செய்யறது யாரு? ஏஐ. செய்யறது யாரு? ஏடிடிஎஸ்சி. குப்புராணியா அந்த அம்மா போட்ட 2023 போட்ட உத்தரவு நீங்க காட்டணும், அவங்களுக்கு என்ன தைரியம் இருக்கும் இங்க இருக்கிற ஆளுங்களுக்கு. அதை வாங்கி கீஸ் போடு. ஃபுல் போர்டு மீட்டிங்ல வைத்து போடப்பட்ட உத்தரவு தான் உத்தரவு. அவருக்கு சேர்மன் கீழே இருக்கிற எஸ்சி சி இவங்க போட்ட உத்தரவு உத்தரவு கிடையாது. அந்த உத்தரவு மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம இந்த குப்புராணி இங்க போட்டாங்களே, அதே ஜெகதீசன் சண்டை இது ஆக்சிடென்ட் ஆன பொழுது காஞ்சிபுரம் சி சந்திரசேகர் போட்டார் திரும்ப உத்தரவு. அந்த உத்தரவு நான் காட்டிட்டா உங்களுக்கு சப்ஸ்டியூட் தேவைப்படுது, உங்களை பிரச்சனை எம்ஜிஆர் மாதிரி காப்பாற்றக்கூடிய ஒரு ஆள் தேவைப்படுறாரு, ரஜினி தேவைப்படுகிறார், கமல் தேவைப்படுகிறார். அப்படிலாம் வர முடியாது. சீட்டு சங்கத்துல எல்லாரும் ரஜினி, எல்லாரும் எம்ஜிஆர், எல்லாரும் சிவாஜி ஞாபகம் வச்சுங்க. ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க? என்ன நடக்கும்? இல்ல ஏன் என்ன பண்ணுவாங்க அதிகபட்சமா? இல்ல எஸ்சி என்ன பண்ணுவாங்க அதிகபட்சமா? நம்ம கூட போற, அப்புறம் அதுக்கப்புறம் சார்ஜ் மா போடுவாரா? அடுத்தது என்கொயரி ஆபீசர் போடுவார். அடுத்தது ஒரே மேல ஒரே உத்தரவு எல்லாத்தையும் காலி பண்ணுவேன். இங்க 1000 மெமோ கொடுக்கட்டுங்க, 1000 மெமோ வாரியத்தாலும் ஒரே ஒரு உத்தரவுல காலி பண்ணுவாங்க. ஏன்னா கீழே சேர்த்து எல்லாமே சட்டவிரோதம்.
எல்லாம் சட்டவிரோதம். நீ சட்டவிரோத செயலை செஞ்சுட்டு நீ கிரிமினல் நடவடிக்கை பண்ணிட்டு அப்பாவி தொழிலாளிக்கு மெமோ கொடுப்பீ நீ? நான் கேட்கிறேன். நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், ஒரே ஒரு தொழிலாளி அடிபட்டான்னா ஃபேட்டலோ நான் ஃபேட்டலோ, இந்த முறை நான் மேல இப்ப வாரியத்துல சொன்னேன், நான் இந்த முறை அடிபட்டா அப்படின்னு சொன்னா அந்த ஏஇ ஏடிடி இன்க்ளூடிங் எஸ்சி காவல்துறையில் வழக்கு பதிவு பண்ணி பிஎன்எஸ் ஆக்ட் பாரதிய நியாய சங்கிதா 116 நான் பெயிலபிள் பெயிலபிள், செத்தா நான் பெயிலபிள், சாகலனா நான் பெயிலபிள், வழக்கு போட விட மாட்டேங்க. இதை இங்க இருக்கிற நிர்வாகிகள் செய்வாங்க, செய்யணும். இது சங்கத்தோட முடிவு. இதெல்லாம் யாரும் சமரசமா பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி நடந்தா அதுக்கப்புறம் ஏ பேசுவார, ஏடி பேசுவார, பண்றது அயோக்கியத்தனம், சட்ட விரோதம். சட்ட விரோத செயலை தைரியமா செய்யறாங்கன்னா அதை பார்த்து நம்ம நீங்களும் அவன் வேற சங்கம் கேங் பண்ண, ஏன் வேற சங்கம் கேங் பண்ண நீங்க சொல்றீங்கன்னா பலவீனம் உங்ககிட்ட இருக்கு. ஒத்த கேங் பண்ண ஒன்னா சேர முடியாது உங்களால. பாதிக்கப்படுறது கேங்மேன் தானே, கேங்மேன் பதவி தானே பாதிக்குது, அந்த பொறுப்பு தானே பாதிக்குது, அந்த அடிமை தலை தானே பாதிக்குது. அதை உடைக்கணும்னு தோணலையா உங்களுக்கு? உடைக்கணும்னு தோணா நான் ஐக்கிய சங்கம் சொல்லுவானா? ஐக்கிய சங்கம் தான் உனக்கு எதிராக நிக்கிறான் தெரியுமா உனக்கு? இப்ப நான் என்ன சொல்ல வரேன், அவன் தான் பேசுறான் பேச்சுவார்த்தையில, எனக்கு கூட கல்வி தகுதி தலைச்சிட்டு ஏஐ குடுன்றான், ஈ குடுன்றான், ஏ கேட்டா ஈ குடுன்றான். அதுக்கு பிறகு அந்த சங்கத்துல ஒருத்தர் இருப்பான்னா ரொம்ப கஷ்டங்க. இதுக்கு மேலாம் ரொம்ப சிரமங்க. உங்களோட ஒற்றுமை தான் எல்லாத்துக்கும் வழி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க வருவேன் பேசுவேன் கூப்பிட்டீங்கன்னா நான் வர்றதுக்கு 10 மணி நேரம் ஆகும். ஒற்றுமையா இருந்தீங்கன்னா அடுத்த 10 நிமிஷம் உங்களோட ரிசல்ட் ஞாபகம் வச்சுக்க. அடுத்த 10 நிமிஷம் ரிசல்ட். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒற்றுமையாக இருப்பதில் இவ்வளவு பலவீனம், அந்த பலவீனத்துக்கு காரணம் நீங்கள் உணருங்க. எவ்வளவு பாருங்க, நார்த்ல 350 கேங்மேனு, மெட்ரோல ஒரு 325, சவுத்ல ஒரு 350 இருக்கீங்க. ஆனா எல்லாருக்கும் சந்தா நமக்கு அதை விட கம்மியா தான் வந்திருக்குது. ஆனா சந்தா எண்ணிக்கையே பாக்குறது இல்ல நாங்க இப்போ. ஏன் பாக்குறது தெரியுமா? உன்னுடைய கோரிக்கை ஜெயிச்ச பிறகுதான் உங்ககிட்ட பேச வச்சுக்கிறேன். உன் கோரிக்கை ஜெயிச்ச பிறகு எல்லாரும் பெரிய பெனால்டி இருக்கு, பெருசா பெனால்டி இருக்கு. உங்ககிட்ட பெனால்டி பொறுத்த ஒரு பில்டிங்கை கட்டணும்னு வச்சுக்கிறாங்க கோயம்புத்தூர்ல. கட்டுறோம், கோயம்புத்தூர்ல கட்டுற பெனால்டி போட்டு விடுறது இல்ல. அதனால பல கேள்விகள் கேட்டீங்க. கான்ட்ராக்ட் லேபர் 5 பேர் வந்துட்டாங்க. தோட இப்போ சொல்றேன், கான்ட்ராக்ட் லேபர்கள் யார் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய குழப்பம். கான்ட்ராக்ட் லேபர் யாருன்னா ஒப்பந்தக்கார். இப்ப K2 agreement போறாங்க இல்லையா, இப்ப ஏற்கனவே 2 பேருக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு செக்ஷன் 4 பேர் 5 பேர் இடத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த 5 பேர் K2 agreement மூலமாக வரணும். அந்த K2 Radha electricals, Kumaran electricals ஏதோ ஒரு பேர்ல வருவாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப ஏற்கனவே எடுத்தவர் கூட எடுக்கலாம். அவர் என்னைக்கு எடுக்கிறாரோ, உத்தரவு போட்டு 3 தான் ஆச்சு, 3 நாள் தான் ஆச்சு. இப்ப 3 நாள் ஆச்சுன்னா இன்னொரு 3 இந்த 5 பேருக்கு எடுக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 15 நாள் 20 நாள் ஆகும். அந்த எக்ஸ்ட்ரா போட்ட 5 பேருக்கு எது எஸ்சி தான் கொடுக்கணும். அந்த எஸ்சி என்னைக்கு உத்தரவு கொடுக்குறாரோ அன்னைக்குல இருந்து அவருக்கு பில் கிளைம் பண்ண முடியும். ஆள் முன்னாடி வந்துருவாரு, பில் பின்னாடி வரணும், மிகப்பெரிய ஏமாத்து வேலை அது ஒரு ஃப்ராடு. ஆள் முன்னாடி வராரு, உத்தரவு 6 சாங்ஷன் ஆட்ட பின்னாடி, அது ஒரு மிகப்பெரிய மகமாக ஃப்ராடு. அப்ப நீங்க நம்ம செக்ஷன்ல என்ன சொல்லணும், நம்ம நிர்வாகிகள் உட்பட பாருங்க, எந்த கான்ட்ராக்டர் இந்த செக்ஷனுக்கு அவார்ட் பண்ணாங்கன்றத ஆபீஸ்ல அறிவிப்பு நோட்டீஸ் போர்டுல ஒட்டுங்கன்னு சொல்லணும். ராதா எலக்ட்ரிக்கல்ஸ், பாரதி எலக்ட்ரிக்கல்ஸ் அப்படி போட இந்த ஒட்டது மட்டும் இல்ல, அவர்கிட்ட வேலை செய்யற கான்ட்ராக்ட் லேபர் யாரு, இன்சூரன்ஸ் போட்டுக்காரா, ஜிஎஸ்டி வச்சிருக்காரா, எல்லாத்தையும் செக்ஷன் ஆபீஸ்ல ஒட்ட சொல்லு. ஏன்னா எவனோ ஒருத்தன் விடுவான், எவனோ ஒருத்தன் வேலை செய்வான், எவனோ ஒருத்தன் பில் கிளைம் பண்ணுவான். நடக்கிறதே தான். பில் கான்ட்ராக்ட் எடுக்கிறவன் ஒருத்தன், அவன் ஒருத்தன் சப் கான்ட்ராக்ட் கொடுத்துருவான், அவன் இன்னொருத்தன் கொடுத்து அவன் ஆள் அனுப்புவான், பில் வாங்கின்னு இன்னொருத்தன் பில் வாங்குவான், ஆளெல்லாம் பில் போட்டு அதான் சீட்டாக்க மாதிரி வச்சுங்க. ஏன் அதாவது ஒட்டுமொத்த ஃப்ராடுன்னு உருவங்க மின்சார வாரியம் நான் சொல்றேன். இதெல்லாம் மேல இருக்க வாரிய தலைவர்கள் தெரியவே தெரியாது, டிடிகளும் தெரியாது. தெரிஞ்சுதான் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. அப்ப தெரிய வைக்க வேண்டிய வேலை நம்ம வேலை, தெரிய வைப்போம். அப்போ கான்ட்ராக்ட் லேபர் உள்ள வர்றதை யாரும் தடுக்க கூடாது. ஆனா ஒண்ணு, அவரும் ஆஃப்லைன் வேலை தான் செய்யணும். அவருக்கு ஆன்லைன் வேலையா? கான்ட்ராக்ட் லேபர் பில் எதை வச்சு போடுவாங்க? எத்தனை போல் நட்ட, எத்தனை மீட்டருக்கு, எத்தனை கிலோமீட்டருக்கு கம்பி இழுத்த, அதானே? அதுக்கு தான் பில் போட முடியும். எத்தனை மீட்டர் மாத்தின அதுக்கு காசு கொடுப்பேன், பில் போட முடியுமா? எத்தனை டிசி பண்ண அது பில் போட முடியுமா? அப்ப என்ன அர்த்தம்? எவனா ஒருத்தன் கிடைச்சான்னா எல்லா வேலையும் வாங்கிப்பான், வீட்டுல இருக்கிற வேலையும் வாங்கிப்பான். இதெல்லாம் சட்ட விரோத செயலை இவங்க செய்து செய்து இந்த சட்ட விரோதம் தெரியுது இல்லை இவங்களுக்கு. அதான் பிரச்சனை. இல்ல தப்பு, இது சட்ட விரோதம், என்னைக்காவது மாட்டினோம்னா நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு தெரியுது இல்ல. அதான் எம்ஆர் சொல்லுவான், தொடர்ந்து பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லியே வக்கீல் தோடு செஞ்ச ஒருத்தன் ஜட்ஜா ஆனா மட்டும் எப்படியா உண்மை சொல்லுவான் அப்படின்னு ஒரு காமெடி ஒண்ணு இருக்கு. பொய் கேஸே நடத்திருந்தான், ஜட்ஜான மட்டும் அவர் உண்மை சொல்லுவார் அவரு அப்படின்னு ஒரு காமெடி இருக்கு. உண்மை அது. அவர் காமெடியா சொல்லுவாரு, உண்மையில் உண்மை அது. இவனுக்கு திருடி திருடி திருடியே சொத்து சேர்த்தவனுங்க, பொய் சொல்லி பொய் சொல்லியே வந்தவனுங்க மேல வந்தா என்ன நேர்மையா இருப்பானா? கிடையாது. என்ன பிரச்சனை? இது ஆதாரத்தோடு நம்ம மேல சொல்ல முடியல. இது ஒரு பெரிய வேலையா எடுத்து நமக்கு இது ஒரு வேலையா, இது ஒரு குப்பை, இந்த குப்பையை நம்ம தோண்டுவானா அப்படி நம்ம தோன்றது இல்ல. இப்ப ஸ்டேட் பேங்க் டி என்ன பண்றாரு? தோண்டு, நீ என்ன நான் பாத்துக்கலாம் அப்படின்றாரு. தோண்டுவோம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம், நான் நைட்டு 11 மணி 12 மணி தான் தூங்குவேன், இப்ப 2 மணிக்கு தூங்கணும், அவ்வளவுதான். எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம் போகுது எனக்கு, பண்ணிடுவோம். ஆனா நான் பண்றது முக்கியம் அல்ல. இந்த கோரிக்கைகள் தொடர்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம அந்த சங்கத்துல இருக்கிறானா இல்லையோ, உங்களோட ஒட்டுமொத்த ஒற்றுமை தான் அந்த கோரிக்கை ஜெயிக்க வைக்கும். சொல்றேன், 7-8 போராட்டத்தின் பொழுது கூட நமது தோழர்கள் அப்பொழுது நம்ம கிட்ட ரொம்ப நெருங்கிலாம் வந்துடல. கலைச்செல்வி சொன்னதுக்காகலாம் பெரும்பான்மை தோழர்கள் வரல, கோபால் சொன்னதுக்காக பெரும்பான்மை தோழர்கள் வரல, ரமேஷ் சொன்னதுக்காக பெரும்பான்மை தோழர்கள் வரல. ஆனா கோரிக்கை எனதுன்னு சொன்னான், கோரிக்கை எனதுன்னு நம்பணும், சீட்டை சம்பத்தியை நம்பணும். அதனால தான். ஆனா அன்றைக்கும் இன்றைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அன்றைக்கு நமக்கு வந்து பாஸ் மார்க் 35%, ஆனா இன்னைக்கு நம்ம 60 மார்க் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கோம். நான் 60ல 100 நோக்கி போகணும். கோரிக்கை 80% முடிஞ்சு போச்சு, 90% முடிஞ்சு போச்சு, 10% தான் இருக்கு கோரிக்கை. கடைசியா நீங்க வந்து கள உதவியாளர் சம்பளத்தை ஆல்ரெடி 1/12/2020 கிராஸ் ஆயிட்டீங்கன்னு ஆதாரத்தை கொண்டு போய் கொடுத்து அந்த பேப்பர் நேற்றுக்கு சி பர்சன்ட் டேபிள் இருக்கு. சி பர்சன்ட் லீவு, நாளைக்கு தான் வராங்க. நாளைக்கும் நாளைக்கு மறுநாளும் கவர்மெண்ட்டுக்கு போயிடும், சேர்மன் போய் சேர்மன் கவர்மெண்ட் போயிடும். அப்போ இந்த கோரிக்கை முடிவதற்கு நாம் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுப்பதற்காக தான் ஆஃப்லைன் ஒர்க் நடத்தும். அப்போ அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இப்ப கொடுக்குற அழுத்தம் பத்தாது, வேற மாத்தணும் அப்படின்றீங்க. என்ன மாத்தலாம்னு கேள்வி கேட்டேன். தொடர் வேலை நிறுத்தம்னு சொன்னீங்க. தொடர் வேலை நிறுத்தமா என்ன என்பது பேசலாம், இந்த பேச சொல்லலாம். ஆனா நம்ம 6ஆம் தேதி ஒரு இயக்கத்தை அறிவிச்சிருக்கோம் ஆல்ரெடி. ஆன்லைன் கூட்டத்தில் நிர்வாக கூட்டத்தில் முடிவு 6ஆம் தேதி மாலை நேர ஆர்ப்பாட்டம் என்று பேசியிருக்கிறோம். 3ஆம் தேதி வாரியத்தரோட பேச்சுவார்த்தை இருக்கு. அப்ப என்ன செய்யலாம் என்பதை நாங்க நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி பேசி, இங்க இருக்கிற தோழர் கூட்டி பேசி, அதற்கு அப்புறம் இங்க உங்ககிட்ட பேசி அறிவிக்க முடியாது. அது காமனா ஒரே மாதிரி தமிழ்நாடு முழுக்க ஒரே யூனிஃபார்மா செய்ய வேண்டிய வேலை இருக்கு. அப்ப அப்படிதான் அறிவிக்க முடியும். ஆனா ஒண்ணு முடிச்சுக்கோங்க, ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, நைட்டை சொல்லி காலையில பண்ற மாதிரி இருக்கும். நோட்டீஸ் வராது, ஒண்ணும் வராது. வாட்ஸ்அப்ல தான் போஸ்ட் வரும், வாட்ஸ்அப்ல தான் செய்தி வரும், போன்ல தான் சொல்லுவாங்க. எங்க சொல்றோமோ அங்க வந்துடணும். அதுதான் முக்கியம். இங்க இருக்கிற ஆள் எல்லாரும் இழுத்துட்டு அதான் முக்கியம். அந்த அளவுக்கு பண்ணலாம். மாநில மையத்தில் இதற்காக சீரியஸ் எஃபர்ட் நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த எஃபர்ட்ல நம்ம வெற்றி நோக்கி போயிட்டு இருக்கிறோன்றதான் நான் பொதுவா சொல்ல வேண்டியதாக இருக்கு.
பிரச்சனை என்னன்னா, லீகல் செல்லுல தொழிலாளர் ஐக்கிய சங்கம் ஒரு பிரேக் போட்டாங்க, அந்த பிரேக் உடைச்சோம், உடைச்சு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம். இன்னொரு இடத்துல இன்னொரு பிரேக் போட்டாங்க, அதையும் உடைச்சும் கொண்டு போனோம். பேச்சுவார்த்தையில அவர் சொன்னாரு, அது நிக்கல, அதை உடைச்சு மேல கொண்டு போயிட்டோம். நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, கீழே இருக்கக்கூடிய நிரந்தர ஊழியர்கள் நம்ம தோழர்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம தோழர்கள் இருப்பாங்க, மாற்று சங்கத்தோட தோழர்கள் இருப்பாங்க. அந்த இடத்தில் நம்ம தோழர்கள் நிர்வாகிகளா இருக்கும் சரி, நீங்களும் சரி, இந்த பிரச்சனை எனது கோரிக்கை நிறைவேறல என்பதற்காக அங்க முரண்படக்கூடாது. முரண்பட்டா என்ன ஆகும்னா நமது கோரிக்கை ஜெயிக்க முடியாது. அவர்களுடைய ஆதரவை தேடணும். இப்ப எல்லை இருக்காரு, போர்மன் இருக்காரு, அவர் மாற்று சங்கத்தோட ஆளோட இருக்கட்டும், நீங்க அவங்ககிட்ட கேளுங்க, சார் நாங்க வந்து இந்த மாதிரி இருக்க கஷ்டப்படுறோம், சொந்த ஊருட்டிங் வந்துட்டோம், கலவு வேறும் கிடைக்கல, சம்பளமும் இல்ல, 6% இல்ல, டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கல, என் பிரச்சனை யார் தீர்ப்பா? ஏன் நீங்க போர்மன் நீங்க தீர்ப்பீங்களா? நீங்க கலவரம் வாங்கி கொடுக்க முடியும் உங்களால? உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கா? டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுக்க உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கா? அப்படின்னு அவர்கள்கிட்ட நயமாக பேசி கன்வின்ஸ் பண்ணுங்க. நீங்க அந்த இடத்துல நீயா நானான்னு பார்த்தா சிக்கல் வரும். இப்ப சீனாயக்கமால டி ஏடி அவர்த்த சொல்றாங்க, ரஃப் அண்ட் டஃபா இருக்கிற ஆளு சொல்ல சோமநல்லூர் ரஃப் அண்ட், அந்த விஷயம் வேற, அது அணுகிறது வேற. ஆனா தொழிலாளி இருக்கான்ல, ஒரு மாட்டு சங்க எல்லையோ போர்மனோ சி அரசு நம்ம சங்கத்துல இருக்கிற போர்மன் எல்லை பேசி கன்வின்ஸ் பண்ணுங்க. கன்வின்ஸ் பண்றது தான் நமக்கு வலிமை சேர்க்கும். இல்லைன்னா அப்போ நீங்க கேங் பண்ண மட்டும் தானே இருப்பீங்க. ஹெல்ப்பர், ஒயர்மேன், எல்லை, போர்மேன் எல்லாம் தனியா நிப்பாங்க. சீட்டு சங்கத்தில் இருக்கக்கூடிய அனுபவம் என்ன தெரியுங்களா? தொழிலாளி மின்சார வாரியத்தை பத்தி அவருக்கு ஒண்ணும் தெரியாது, அரசாங்கத்தை பத்தி ஒண்ணும் தெரியாது, இங்க இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பத்தி ஒண்ணும் தெரியாது, அவர்கள் சுயநலமா தான் இருப்பாங்க, இன்னும் பக்குவப்படல என்ற பரந்த சிந்தனை எங்களுக்கு இருக்கு. அதையே பலவீனமாக கருதுறால இருக்கிறான். இல்ல அது ஒரு ஸ்டைல் முடிவுக்கு, இந்த கோரிக்கை முடிவுக்கு வந்துருச்சுன்னா கேங்மேன் எல்லாம் ஹெல்ப்பர் ஆயிட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? நீங்க ஹெல்ப்பர் சங்கம் ஆரம்பிப்பீங்களா? ஒரு ஒயர்மேன் சங்கம் ஆரம்பிப்பீங்களா? கிடையாதுல்ல. அப்ப அந்த ஹெல்ப்பர் ஆன பிறகு ஒட்டுமொத்த தொழிலாளியா நீங்க மாறிடுவீங்கல்ல. அப்ப எல்லை போர்மன் அரவணைப்பு தேவையில்லை உங்களுக்கு. அதனால சொல்ற கோரிக்கை விரைவில் வெற்றடி போகுது. உறுதியா சொல்றேன், நாம் எடுத்த போராட்டம் வந்து தோற்காது, தோற்றதாக வரலாறு கிடையாது. இந்த ஆஃப்லைன் இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவது தொடர்பாக நாங்க பின்னாடி பேசிட்டு சொல்றோம். 3ஆம் தேதி வாரியத்தோட பேச்சுவார்த்தையில இருக்குது. இந்த நிலையில் நாம் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை கலந்து பேசி சொல்லுவோம். அக்டோபர் 7-8 போல மீண்டும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு இந்த கோவை மன்றத்தில் அனைத்து கேங்மேன் பணியாளர்களும் நிரந்தர ஊழியர்கள் ஆதரவோடு ஒரு புள்ளியில் வந்து இணையணும். வருவதற்கான நேரம் குறிக்கப்படும். அங்கு சந்திப்போம். வெற்றி நமக்கே. நன்றி.